Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா mango chutney தான் பார்க்க போறோம். இன்கிரீடியன்ட்ஸ் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு மாங்காய் எடுத்து வச்சிருக்கேன். கழுவி கட் பண்ணி வச்சிருக்கேன். அது பிறகு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு ஒரு 6-7 பல் எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி கொஞ்சமா எடுத்துக்கோங்க. ஒரு 10 பீஸ் சாம்பார் வெங்காயம், கொத்தமல்லி தழை, காஷ்மீரி சில்லி, இவ்வளவுதான் இதுக்கு தேவை. இப்ப சட்னிக்கு நம்ம தேவையானது எடுத்து வச்சது எல்லாமே ஜார்ல சேர்த்தாச்சு. இதுல ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இந்த சட்னிக்கு ஃபிளேவர் நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கல்லுப்பு ஆட் பண்ணிடுங்க. இதுல சால்ட் ஆட் பண்ணாதீங்க, கல்லுப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு எவ்வளவோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. பிறகு வேணா செக் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ mango chutney ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நான் தாளிப்புக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வைக்க போறேன். கடாய் சூடாகட்டும். இப்போ நம்ம தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இதுல கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமா சீரகம் சேர்த்துக்கோங்க, ஒரு 5-6 இது மட்டும். 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. இப்ப கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்ப சட்னியில நான் தாளிப்பு ரெடி பண்ணி சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, தாளிப்பு ரெடி பண்ணி கலந்து விட்டாச்சு. இதை வந்து நீங்க இட்லி, தோசை, சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம் இந்த மாதிரி ஐட்டத்துல வச்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்டா இருக்கும். நீங்க இதை உங்க வீட்டுல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ராணிஸ் அபிஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அபிஷியல். பாய்.